தந்தையர் தினத்திற்கு எங்கள் தந்தைக்கு நாங்கள் படைத்த படைப்பு. தந்தை என்றால் தாரக மந்திரம், இது எங்கள் தத்துவம். தந்தை என்றால் தாரக மந்திரம், இது எங்கள் தத்துவம்.
சுறுசுறுப்பின் சிகரம், அனுபவம் ஆயிரம், வீட்டிற்கு உழைக்கும் தெய்வம். சுறுசுறுப்பின் சிகரம், அனுபவம் ஆயிரம், வீட்டிற்கு உழைக்கும் தெய்வம்.
தந்தை என்றால் தோழரும் தான், தந்தை என்றால் தோழரும் தான்.
எங்களை காக்கும் தகப்பனே, நீங்கள் என்றும் எங்கள் மனதிலே. எங்களை காக்கும் தகப்பனே, நீங்கள் என்றும் எங்கள் மனதிலே.
பரபரப்பில்லாமல் பரவசப்படுத்துவாய், தவறுகளை அழகாய் சுட்டி காட்டுவாய். பரபரப்பில்லாமல் பரவசப்படுத்துவாய், தவறுகளை அழகாய் சுட்டி காட்டுவாய்.
எங்களை எப்போதும் மகிழ்ச்சியில் மலர வைப்பாய். எங்களை எப்போதும் மகிழ்ச்சியில் மலர வைப்பாய்.
வியர்வை சிந்தும் உழைப்பாளியாய், நகைச்சுவை செய்யும் நாயகனாய். வியர்வை சிந்தும் உழைப்பாளியாய், நகைச்சுவை செய்யும் நாயகனாய்.
அன்பின் ஆதாரமாய், கம்பீரத்தில் கலக்கலாய்.
சோம்பலில்லா சிங்கமாய், ஆற்றலின் வரவாய்.
அன்பின் ஆதாரமாய், கம்பீரத்தில் கலக்கலாய்.
சோம்பலில்லா சிங்கமாய், ஆற்றலின் வரவாய்.
தமிழோடு உள்ளடக்கியவராய், கவிதையின் காதலனாய். தமிழோடு உள்ளடக்கியவராய், கவிதையின் காதலனாய்.
மகிழ்ச்சியே மத்தளமிடும் எங்கள் அப்பாவின் அன்பால். மகிழ்ச்சியே மத்தளமிடும் எங்கள் அப்பாவின் அன்பால்.
குதூகலமே கொண்டாடும் எங்கள் அப்பாவின் குணத்தால். குதூகலமே கொண்டாடும் எங்கள் அப்பாவின் குணத்தால்.
தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, இக்கவியை படைத்ததோ உங்கள் இரண்டு செல்ல பிள்ளை. தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, இக்கவியை படைத்ததோ உங்கள் இரண்டு செல்ல பிள்ளை.
அன்புடன் லவன்.
அன்புடன் குசன்.